வணக்கம். என் குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். பயம் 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 இல்ல, எதற்கெடுத்தாலும் பயம். இருட்டில் வர்றதுக்கு ஒரு பயம் இருக்கு. காலையில் வேலைக்கு கிளம்பும் போதே ஆஃபீஸில் என்ன சொல்லுவாங்களோ மேனேஜரு அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் செஞ்சுருப்போம், மனைவி என்ன சொல்லுவாளோன்னு பயம் இருக்கும். மனைவி ஏதோ ஒரு பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் ஏதோ ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு அரிசி பருப்பு கொடுத்துருப்பாங்க, அதனால ஒரு பயம் இருக்குன்ட்டு இது மாதிரியான சின்ன சின்ன பயத்திலிருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய பயம்லேருந்து நம்மளை சூழ்ந்துக்கிட்டே இருக்கு. மனசு பயம் சூழ் மனசு அப்படியாகத்தான் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த பயங்களை எல்லாம் போக்கக்கூடியதற்குத்தான் வழிபாடுகள், சாங்கியங்கள், சடங்குகள், சாஸ்திரங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், ஹோமங்கள், பூஜைகள் அப்படின்னு எண்ணற்ற விஷயங்கள் இங்க கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய அன்றாட ரொட்டீன் லைஃப்ல இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து அந்த சடங்கு, சாங்கிய, பூஜை, வழிபாட்டு முறைகளை நாம செஞ்சுட்டே இருந்தோம்னாக்க நமக்கு கூடுமான வரை தொந்தரவுகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்காது. அப்ப என்னங்க செய்யறது அப்படின்னாக்க, பயத்தோடையே யார் இருக்காங்களோ தயவு செய்து அவங்க பைரவரை வழிபாடு செய்யறத வழக்கமா வைத்துக்கங்க. பைரவருடைய அந்த தரிசனம் அப்படிங்கிறது நம்முடைய பயத்தை மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பாவங்களை கூட போக்கக்கூடியது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சிவபெருமானுடைய பல அம்சங்கள்ல ஒரு அம்சம்தான் பைரவ மூர்த்தம் அப்படின்னு சிவாகம விஷயங்கள் நமக்கு தெள்ள தெளிவாகவே சொல்லியிருக்கு. அதுபோல biravar இந்த திசைக்கு அந்த திசைக்கு, மேற்கு திசைக்கு தெற்கு திசைக்கு அப்படின்ட்டுலாம் இல்லை, கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு வகையான பைரவ மூர்த்தங்கள் ஒவ்வொரு வடிவங்கள்லையும் இருந்து அருள்பாலிப்பதாக சொல்லப்படுது. பயம் போகணும்னாக்க அதற்கு ஒரு bairavar valipadu, தனம் தானியம் பெருகணும்னாக்க அதற்கு ஒரு பைரவ வழிபாடு எல்லாமே இருக்கு. ஒட்டு மொத்தமா நாம பைரவரை வணங்கணும். ஏன்னா இந்த காலம் கலிகாலம், கலிகாலத்துக்கு கால bairavar தான். அந்த பைரவ வழிபாடை நாம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க நமக்கு எண்ணற்ற நல்ல காரியங்கள் தடையில்லாம நடக்கும்ங்கிறது biravar நமக்கு அருளுகிற முக்கியமான விஷயம். பைரவ வழிபாடுல பாத்தீங்கன்னாக்கா நான் சொன்னேன் இல்லையா, தன ஆகர்ஷண biravar அப்படின்னு. பைரவ காயத்ரி சொல்லி பைரவரை வழிபடலாம். முடிந்தால் எப்போதேனும் ஹோமங்கள் செய்து பைரவ வழிபாடு செய்யலாம். பைரவ வழிபாடுங்கிறது ஒரு உக்கிரமான வழிபாடுகள்ல ஒண்ணுதான். ஆனா அதே சமயத்துல நமக்கு நன்மைகள் பல தரக்கூடிய வழிபாடும் பைரவ வழிபாடு தான். biravar எல்லா சிவன் கோவில்லையும் பைரவருக்கு ஒரு திருமேனி இருக்கும். அதாவது சந்நிதின்னு கூட சொல்ல முடியாது. ஏன் சொல்லலை அப்படின்னாக்க பைரவருக்கு சந்நிதி இருக்காது. ஆனா பைரவருடைய திருமேனி சிவன் கோவில்ல இருக்கும்.
திருச்சி உறையூர்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த எட்டு பைரவருக்குடைய தரிசனத்தையுமே நாம பார்க்க முடியும். சில பைர சில கோவில்ல வந்து ஒரே ஒரு பைரவருக்கு பதிலாக இரண்டு biravar இருக்கிற கோவில்களும் இருக்கு. இது மாதிரி biravar மூர்த்தங்கள் வழிபாடு செய்யறதுங்கிறதும் அந்த ஸ்தலத்துக்கே பெருமை தரக்கூடிய வகையில பைரவ வழிபாடுகள் அங்க மேம்பட்டு இருக்கிறதையும் நாம பார்க்க முடியும். கடன் தொல்லை அப்படிங்கிற விஷயத்தினால பீடிக்கப்பட்டிருக்கிறவங்க பீடிக்கப்பட்டிருக்கிறவங்க, அதே போல கவலைகள், எதிரிகள் யாருன்னு தெரிலங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க, சொந்தக்காரங்களே நமக்கு சூனியம் வைக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே பைரவ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், கூட இருக்கிறவனே குழி பறிச்சிட்டான் ராம்ஜி அப்படின்னு. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், கூட இருக்கிறவன் தான் என் குழி பறிப்பான், உனக்காக கும்மிடி பூண்டிலேருந்து திருத்துறைப்பூண்டிலேருந்து பஸ் பிடிச்சி வந்தா உன்னைய வந்து குழி தோண்ட போகிறான். உன்னையே உன்னை யார் முழுவதுமாக அறிந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் குழி தோண்டுவார்கள். சரி, என்னை தான் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, உன்னுடைய பலகீனங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டவன் உன்னைய குழி தோண்டுவான். உன்னுடைய வளர்ச்சி, உன்னுடைய திறமை, அதை கண்டு பொறுமையிட்டு இருக்கிறவன் குழி தோண்டுவான். ஆக இங்க நம்மளுடைய வளர்ச்சியும் ஒருவருக்கு பொறாமையை ஏற்படுத்தும், நம்மளுடைய பலகீனம் கூட இன்னொருவரை பலமுல பலசாலியாக மாற்றும். ஆனால் எத்தனை பலசாலியாக இருந்தாலும் எதிர்ப்பு சிந்த, அதாவது கெட்ட துர்குணங்கள் யாருக்கு இருக்கோ அவங்களை எல்லாம் பட்டியல் போட்டு பைரவர்கிட்ட சொல்லிட்டீங்கனாக்க அவர் உங்களையும் காப்பாற்றுவார், அவனுக்கு உண்டான தண்டனையும் கொடுப்பார். பைரவ வழிபாடுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, பைரவருக்கு உகந்த நிறம் சிகப்பு. அதனால செந்நிற மலர்கள் சார்த்தி பைரவ வழிபாடு செய்யுங்க. அதே போல அஷ்டமி, ஒவ்வொரு தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி தினத்துல விரதம் இருந்து யாருக்காவது ஒரு தயிர் சாத பொட்டலம் வழங்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க சாப்பிடுறத வழக்கமா வச்சுக்கணும். இப்ப காலையில சாப்பிடல, காலையில சிவன் கோயிலுக்கு போய் இவரை தரிசனம் பண்ணிடுறீங்க. அதற்கு பிறகு பைரவ தரிசனம் முடிச்சுட்டு மதியானம் யாருக்காவது ஒரு தயிர் சாத பொட்டலம் வாங்கி கொடுங்க. அதற்கு பிறகு நீங்க மதியானம் சாப்பிடுங்க. இதை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிலையும் கடைபிடிச்சிட்டு வாங்க. இதே போல ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் நாம பைரவரை வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு அஷ்டமியில தானே வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பிரதோஷ நாளிலும் கூட நாம பைரவரை வணங்கி வளமும் நலமும் பெறலாம். அதே போல செந்நிற மலர்கள் எப்படி பைரவரைக்கு சார்த்தி வேண்டுகிறோமோ அதே போல மிளகு கலந்த சாதம் வேண்டிக்க போ தை அதை வந்து நைவேத்தியமாக கொடுத்து வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்து மிளகு சாப்பிட்டால் பகவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பகைவன் வீட்டில் போய் நம்ம சாப்பிட போறது இல்லை. ஆனா அப்படியே பகைவன் வீட்டில் சாப்பிடக்கூடிய ஒரு நேரம் வந்தாலும் கூட பயந்துட்டு சாப்பிட தேவையில்லை. விஷம் விஷம் வச்சிருக்கானோ அப்படி இப்படிலாம் பயந்துட்டு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி சாப்பிட்டாக்க நாம சாப்பிட்டுருக்கிற அந்த தினமும் சாப்பிட்ற அந்த பத்து மிளகு இருக்குல்ல, அது விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. அதே போல விஷமுள்ள நாக்குகளை கொண்டவர்கள், விஷமுள்ள பேச்சுகளை கொண்டவர்கள், விஷமுள்ள சிந்தனைகளை கொண்டவர்கள், விஷமுள்ள செயல்பாடுகளை கொண்டவர்கள் எல்லாம் நம்மை நெருங்கி வந்து நமக்கு துன்புறுத்தல்களை கொடுத்தாலும் கூட மிளகு கலந்த சாதத்தை நைவேத்தியமாக படைத்து பைரவரை வழிபட்டால் இந்த எதிரிகள் துவம்சம் ஆவார்கள், தவிடுபொடி ஆவார்கள்ங்கிறது சத்தியம். bairava valipadu மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப எளிதானது. அதே போல இன்னொரு ரொம்ப சிம்பிளான விஷயம், நீங்க உங்க சம்பளம் வாங்கின உடனே நீங்க ஒரு பாக்கெட், பெரிய பாக்கெட்டு, இந்த பார்லேஜி பிஸ்கட் மாதிரியோ மேரி கோல்டு பிஸ்கட் மாதிரியோ ஒரு பெரிய பேக்கு ஒன்று வாங்கிடுங்க. உள்ளுக்குள்ளார திறந்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி பார்லேஜி பாக்கெட் இருக்கும். அதே போல் ஒரு பதினஞ்சு இருபது மேரி கோல்டு பிஸ்கட் பாக்கெட் இருக்கும். அதை வாங்கிடுங்க. டெய்லி நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கோ, வீட்டிலேருந்து கிளம்பி காலேஜுக்கோ, அல்லது வீட்டிலேருந்து கிளம்பி வேறு கம்பெனி உங்கள் க தொழில் செய்கிற இடத்த திறக்கிறதுக்கோ போகும்போதெல்லாம் ஒரு ரெண்டு பாக்கெட்டு பையில் எடுத்துகிட்டு போயிருங்க. எங்கெல்லாம் தெரு நாய்களை பார்க்குறீங்களோ அந்த தெரு நாய்களுக்கு நீங்கள் அப்படியே பிஸ்கட் போடுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் காலையிலையும் போடுங்க, நைட்டும் போடுங்க, எப்போ போடுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். இது இதில் வந்து பைரவருடைய அன்பை பெறலாம், ஆசீர்வாதத்தை பெறலாம், அருளை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நைட்டு மிட் நைட்டில் வந்தாலும் நீங்கள் வரும்போது அந்த தெருநாய்கள் உங்களுக்கு எந்த இடையூறும் செய்யாமல் தொந்தரவும் செய்யாமல் இருக்கும். ஏ நம்மள்றாம அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணம். அதனால் பயத்தோடையே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், கலக்கத்தோடையே துக்கித்தபடியே வேண்டிக் கொண்டிருப்பவர்கள், எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற கண்ணீரோட மருகி கொண்டிருப்பவர்கள், என்ன செய்யறதுன்னு தெரிலங்க, எதுக்கெடுத்தாலும் தடையா இருக்கேங்க அப்படின்னு நினைச்சு உள்ளம் உருகி கதறிக்கிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே பைரவரை மனதார தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். மிளகு கலந்த சாதம் நைவேத்தியம் செய்யுங்கள். யாருக்கேனும் தயிர் சாதம் வழங்குங்கள். மிளகு சாதம் போல தயிர் சாதமும் பைரவருக்கு வழங்கலாம். biravar உங்கள் பயத்தை போக்குவார், உங்களுடைய பலகீனத்தை மாற்றுவார், உங்களுக்கு பலத்தையும் நலத்தையும் கூட்டி தருவார் biravar. இந்த bairava valipadu ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இத்துடன் தெருநாய்களுக்கு பிஸ்கட் வழங்குவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். பயமின்றி வாழ biravar துணை இருக்கிறார். கவலையே படாதீங்க. இது சத்தியம். வணக்கம்.